வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். மூன்று குட்டீஸ்ல முதல்ல யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா, என்ன பேர் பிள்ளைக்கு?
மரகடை.
மரகதன். மரகதன் அப்பாக்கு என்ன பேர்?
ஜுசனன்.
அம்மாக்கு?
சுருடியா.
ஓகே. வீட்டை யாரெல்லாம் இருக்கணும் மரகதன் வீட்டை?
அம்மம்மா,
ம்.
ஐதிகனன், அப்பா,
அதாரது ஐதீகன் பாபா உங்களோட தம்பி.
பாபா,
ஆ சரியா.
அம்மா, அப்பா.
ம். அப்பா. சரி, அப்பா என்ன வேலை செய்யறார்?
ஜாஃப்னா ஹிந்து.
ஜாஃப்னா ஹிந்துல படிப்பிக்கிறாரோ?
அம்மா டீச்சர்.
டீச்சர். அம்மா அங்க படிப்பிக்கிறா?
Jaffna college.
Okay. நீங்க எங்க படிக்கிறீங்க?
ஜூபிட்டர்.
ஜூபிட்டர் நர்சரியில் படிக்கிறீங்க. டீச்சருக்கு என்ன பேர்?
Kousi teacher.
Kousi teacher. என்னெல்லாம் மரகதனுக்கு சொல்லி தந்திருக்கிறா?
கடை பார்த்து
ம். கதை பாட்டெல்லாம் சொல்லி தந்திருக்க. அப்ப நாங்க முதல்ல தேவாரம் சொல்லுவோமோ? கோயிலுக்கு போற நீங்களோ? எந்த கோயிலுக்கு போற நீங்க? யாரோட
சிங்கப்பூர் கோயிலுக்கும் மாடி கோயிலுக்கும் போகிறேன் நான்.
போற நீங்களோ? யாரோட போற நீங்க?
அம்மாவோடையும் அப்பாவோடையும்.
சரி, ஓகே. அப்ப இப்ப நாங்க தேவாரம் சொல்லுவோமோ? சொல்லுங்க பாப்போம்.
மாசில் வினயம் மாலை மணியமும் வீசு திண்டலும் விங்கிலவனிலும் மூசு வண்டரை பொய்யையும் பூண்டரை ஈசனின் என்னையடி நிழலே.
ஓகே. உலகெல்லாம் உணர்ந்து சொல்லுறேலையோ?
சொல்லுங்க.
சொல்ற நீங்களோ? சொல்லுங்க பாப்போம்.
உலலாம் உணர்ந்து ஓலக்கரியவன் நிழலாவியன் நிமலிவனிய அலையிச் சோடியன் அம்பல தாழுவா மெல சிலம்பலி வாத்து வணங்குபா.
திருச்சி டம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சரி, நர்சரியில் தேவாரம் சொல்றது.
நான் எலலியா.
ம். என்ன பேர்?
நான் ஆரா.
ஆ ஆறா. ரெண்டு பேரும் தான் சொல்ற நீங்களோ? உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
கிருஷ்ணு.
ஆ கிஷ்ணு.
கிருஷ்ணு.
ஏன் ஆறா ஃப்ரெண்ட் இல்லையோ உங்களுக்கு?
ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட் தானே என்ன? ஆனால் கிஷ்ணு தான் நிறைய பிடிக்கும் போல. அப்படியே
ஆரா.
ஆறாவை தான் பிடிக்கும். சரி, ஓகே. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன குழப்படி செய்கிறீங்க?
ஒன்றும் குழப்பம் செய்யல.
ஒன்று குழப்படி செய்கிற இல்லையோ? ரெண்டு பேருமே இல்லையேன்னு சொல்லிடும். சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூலே.
ஆ
சமோசா, ரோல்,
ம் சரி, நூடுல்ஸ் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
வெறும் நூடுல்ஸோடு,
வெறும் நூடுல்ஸோட தான் சாப்பிடுவீங்களோ? சரி, வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
ரொத்தரை.
டாக்டரா வரணும். சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? கதை சொல்லுவோமா முதல்ல? என்ன கதை சொல்ல போறீங்க?
பாத்திண்டையும் காந்த.
பாட்டின்டையும் காகத்தின்டையும். சரி சொல்லுங்க பாப்போம், என்ன கதை என்று.
ஒரு ஊருல பாத்தி வடை பருப்பு வடை சுடைக்க ஒரு காகம் பறந்து பறந்து வந்து வடைய கவிச்சென்றது. நிறையன்னா வந்தாராம், பாட்டு பாட சொன்னாலாம், வலைகீழ விழவே நிறைய தூக்கி சென்றாராம்.
ஓகே, நிறைய வந்து காகத்தை ஏமாத்திட்டு வடையை கொண்டு ஓடிட்டுது. நீங்க யாரா ஏமாத்திட்டு என்ன கொண்டு போற நீங்க? ஆ, ஒன்றும் கொண்டு போற இல்லையோ? பென்சில் எல்லாம் எடுக்க மாட்டீங்களோ? சரி, ஓகே. இப்போ நான் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
சின்ன சின்ன கண்ணுக்குட்டி, சின்ன சின்ன கண்டுக்குத்தி, சிறிய நல்ல கண்டுக்குத்தி, துள்ளியோடும் கண்டுக்குத்தி, சோம்பலில்லா கண்டுக்குத்தி, சோம்பலில்லா கண்டுக்குத்தி, கத்தை நான்கு கால்கள் உண்டு, கள்ளமில்லா உள்ளம் உண்டு, 10 மேனி வாழும் உண்டு, பார்க்க அழகு கண்டுக்குத்தி, பார்க்க அழகு கண்டுக்குத்தி, அம்மா அம்மா இன்று நீயும் அழினையோ கண்டுக்குத்தி, அம்மா சும்மா பாதருவா ஹரி பாயும் கண்டு குத்தி, ஹரி பாயும் கண்டு குத்தி.
சரி, ஓகே. கண்டுக்குட்டி நிற்குதோ வீட்டை? வீட்டை என்ன நிற்குது உங்களோட வீட்டை?
நாய்.
நாய் தான் நிற்குதோ? பார்த்துருக்குறீங்களா கண்டுக்குட்டியை? எங்கே பார்த்த நீங்க?
கொழும்புல,
கொழும்புல கண்டுக்குட்டி பார்த்த நீ? இங்க பார்க்கல, யாழ்ப்பாணத்துல. எங்க இருக்கு பிள்ளை இந்த வீடு?
சங்கானில
சங்கானையில. சங்கான வயலுக்கு எல்லாம் மாட்டம் கண்டு நிக்கிறீங்களோ?
நிற்கிறாரு.
நிக்கிறது. அப்ப என்ன கொழும்புல போய் பார்த்த நீங்க? சரி, கொழும்புல என்னென்ன பார்த்துருக்கிறீங்க?
மிருகம்,
மிருகம். ம்
பிறகு பீச்சுக்கு,
ம்
பிறகு பார்க்குக்கெல்லாம் போனோம் நாங்கள்.
யார் கூட்டிட்டு போனது பிள்ளைய?
அப்பா
அப்பா மட்டுமா, அம்மா வேற இல்லையோ?
அம்மா கூத்தின்னு போனவா.
அம்மாவும் கூட்டிட்டு போகணுமாவோ? இப்போ கொழும்புல இருக்கிற பாக்கு பிடிச்சிருக்கோ, யாழ்ப்பாணத்துல இருக்கிற பாக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ?
ஜாமா தானே.
யாழ்ப்பாணத்துல இருக்கிற பாக்கு தான் பிடிச்சிருக்கோ? எப்பப்போ போவீங்க பாக்குக்கு விளையாட?
திங்க செவ்வாய்
திங்கள் செவ்வாயும். அப்ப ஸ்கூல் போற இல்லையோ?
போடணும்.
போயிட்டு வந்து போற நீங்களோ? சரி, ஓகே.
ஸ்கூலுக்கு 10 நாள் லீவுனா போடுறாரு.
ஓகே, 10 நாள் லீவண்டா எங்க போற நீங்கள்?
ஜாப்பானம் பாக்குக்கு.
ஸ்கூல் லீவண்டா யாழ்ப்பாண பாக்குக்கு வர நீங்களோ? தம்பி?
தம்பி
குட்டி தம்பி, நல்ல குட்டி தம்பியோ?
பெருமாத்தன்.
வரமாட்டார். சரி, டாக்டரா வந்து தம்பிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
வாகனங்கள்.
வாகனங்கள். உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு கார்.
உங்களுக்கு கார் பிடிக்கும். அப்பாவுக்கு என்ன பிடிக்கும்?
அப்பாவுக்கு மூத்த பைக்.
அம்மாக்கு
மூத்த பைக்.
Motor bike. அப்ப எல்லாருக்கும் நீங்க தான் வாங்கி கொடுக்க போறீங்களா? அப்படியே மரகதன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மரகதனுக்கு யார் பேர் வச்சு விட்டது?
அம்மா.
அம்மா தான் வச்சு வாவோ. ஏன் மரகதன் என்று வச்சு வாவா?
தெரியும்.
தெரியாது. சரி, ஓகே. இப்ப எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
Birds fly.
சரி, பாடு.
Birds fly in the sky. Birds fly in the sky. Sa la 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 la. Sa la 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 la. Birds fly in the sky. Aeroplane in the sky. Aeroplane in the sky. Sa la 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 la. Sa la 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 la. Birds fly in the sky.
Okay, யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
Kousi teacher.
Kousi teacher. Kousi teacher வேற என்னெல்லாம் சொல்லி தந்தவா?
கடை பார்த்து.
கதை, பாட்டு, my self சொல்லி தெரியலையோ கௌசி டீச்சர்? இப்போ my self யார் பிள்ளை சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா தான் சொல்லி தந்தவாவோ. My self சொல்லுவோம் நாங்கள். சொல்லுங்க பாப்பா.
My name is Marakadan. My father name is Jusanan. My mother name is Lurudia. My brother name is Aidikanan. I am 5 years old.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். மரகதன் வந்து எங்களுக்கு கதையெல்லாம் சொல்லி பாட்டெல்லாம் பாடி இருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
Sivaniya.
சிவானிகா. கார் போட்டு வச்சு விட்டது அழகா.
அம்மா.
அம்மா. அம்மாக்கு என்ன பேர்?
சிவபிரியா.
சிவபிரியா. அப்பாக்கு?
புரவஞ்சோகன்.
ம், சரி.
புரவஞ்சோகன்.
அம்மா அப்பா என்ன வேலை செய்யறா?
அப்பா ஒரு சோறு கடை வச்சிருக்கிற. அம்மா டீச்சர்.
அம்மா டீச்சர். உங்க படிப்பிக்க போறவா? அங்கே போறவா, அப்படித்தானே? சரி, அப்பா அந்த கடையில என்னெல்லாம் இருக்குது? போயிருக்கிறீங்களா அப்பா அந்த கடைக்கு? என்ன இருக்கு அப்பா அந்த கடையில?
என்ன இருக்குது? அரிசி மா சீனி எல்லாம் இருக்கு. ஆ, அப்ப என்ன இருக்கு உங்களோட அப்பா அந்த கடையில?
கொத்து ரொட்டி.
ஓ, சாப்பாட்டு கடையோ? சரி, அப்பா அந்த சாப்பாட்டு கடையில என்ன சாப்பாடு நல்லா இருக்கும்? ஆ, எல்லா சாப்பாடுமே நல்லா இருக்கும் அப்படித்தானே? போய் சாப்பிட்டுக்கிறீங்களே, என்ன சாப்பாடு விரும்பி சாப்பிடுவீங்க?
ரொட்டி முட்டை.
ரொட்டியும் முட்டையும். அம்மா செய்து தரது டேஸ்டா இருக்குமோ, அப்பா அந்த கடையில இருக்கிறது டேஸ்டா இருக்குமோ?
அம்மா கடையில்.
ஆ, அச்சோ, அப்பா அந்த கடையில யார் சமைக்கிறது?
அப்பாங்க கடையில்.
யார் சமைக்கிறது அப்பா அந்த கடையில? ஒரு மாமாவோட ஆள் இருந்து சமைக்கிறவரே, அதான் டேஸ்ட். பாத்தீங்களா பாப்பா, உங்களுடைய அம்மாவுக்கு டேஸ்டா செய்ய தெரியாது. சரி, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்தா அப்புறம் என்ன வர விருப்பம்?
டாக்டரா.
டாக்டரா வரணும். இப்போ எங்க படிக்கிறீங்க? எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? இந்த ஸ்கூல்?
நான் இப்போ மகளிர் ஸ்கூல்.
ஓகே, எத்தனை ஆண்டு?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு. டீச்சருக்கு என்ன பேர்? மறந்தாச்சு.
தெரியா.
இப்பதானே நாங்க ஸ்கூல் போனாங்களா, அதுக்கிடையிலே என்ன டீச்சர்கிட்ட பேரை ஞாபகம் வச்சிருக்கிறது என்னம்மா? போக போக நாங்கள் ஞாபகம் வச்சிருப்போம் டீச்சர்கிட்ட பேரு. சரியே, சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? முதல்ல பாட்டு பாடுவோமோ? என்ன பாட்டு?
My doll சொல்ல.
ஆ சரி, சொல்லுங்க.
My doll. My mother gave me a beautiful doll for my birthday. Its name is Rosie. Rosie is very pretty. It's made of plastic. It has blue eyes and golden hair. Its dress is beautiful. My doll having its eyes. I play with my doll. I love my doll very much.
Okay, எத்தனை டோல் வச்சிருக்கிறீங்க வீட்டை? ம்,
ரெண்டு.
ரெண்டு. அப்போ அதுக்கு யாரெல்லாம் சட்டையெல்லாம் போட்டு தலையெல்லாம் இழுக்கிறது?
அக்கா.
அக்கா. பிள்ளைக்கு அக்கா இருக்குதோ? அக்காக்கு என்ன பேர்?
மிச்சிகா.
சரி, வீட்டை பேர் யாரெல்லாம் இருக்கணும்? நீங்கள், அக்கா?
அப்பா, அம்மா, அம்மம்மா, தாத்தா, அப்பம்மா.
ம் ம், எல்லாரும் இருக்கணும் உங்களோட தான். சரி, அப்பம்மா பிடிக்குமா அம்மம்மா பிடிக்குமா பிள்ளைக்கு நிறைய?
அப்பம்மா.
அப்பம்மா என்ன தருவா அப்பம்மா உங்களுக்கு? ஒளிச்சொளிச்சு
சாக்லேட்.
சாக்லேட் தருவா. அம்மம்மா தர மாட்டாவோ? தருவா, ஆனால் நிறைய தரது அப்பம்மா தான். அப்படியே சிவானிகா. ஆ, சிவானிகாக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
பொம்மை விளையாட்டு.
பொம்மா. அப்போ டோலோட விளையாடுவீங்க. என்னெல்லாம் விளையாடுவீங்க? என்ன விளையாடுவீங்க அதோட? பொட்டு வச்சு தலை இழுத்து. ஆ சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க டிவானிகா?
வானில் பறக்கும் பறவைகள்.
ஆ சரி, பாடி காட்டுங்க.
வானில் பறக்கும் பறவைகள் வகை வகையான பறவைகள் தேனில் சிட்டு காகங்களே திருந்து திருந்து பறக்குது கூ கூவென்றே குயில் கூவும் அதனுடன் நாம் கூவிடுவோம். ஆஹா அழகாய் மயிலாடும் அதனுடன் நாம் ஆடிடுவோம். மரத்தை கொத்தும் குருவியை மரங்கொத்தி என அழைச்சிடுவோம். மரத்தின் கூர்மை அழகுகளா மரங்களையே கொத்திடுமே.
ஓகே, வானில என்னென்ன பறவை எல்லாம் பறக்கும்?
காகம்.
ம் காகம், கிளி, கொக்கு, மைனா, எல்லா பறவையுமே வந்து எது உயர பறக்கும்?
காகம்.
பருந்து. பருந்து தானே உயர பறக்குமாம். பருந்து, கழுகு எல்லாமே உயர பறக்குமாம். என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். சிவானிகா எங்களோட அழகா கதைச்சு கொண்டுக்கிறோம். சிவானிகா இந்த அலசான் வாங்கி தந்தது அம்மா தான் வாங்கி தருவாவோ எல்லாம்? அப்பா ஒன்றும் வாங்கி தர இல்லையோ பிள்ளைக்கு? என்ன வாங்கி தந்தவர் அப்பா?
காப்பு.
காப்பு வாங்கி தந்தவர். சரி, ஓகே. உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
ஆராது.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
My best friend.
சரி சொல்லுங்க பாப்பா.
My best friend's name is Aradhana. She lives nearby my home. She is 6 years old. Her favorite color is red. She wants to be a doctor. I am proud of my best friend. Thank you.
Thank you. சரி, என்ன கொடுப்பீங்க உங்களோட ஃப்ரெண்டுக்கு?
Clay.
ஆ, Chocolate கொடுக்குற நீங்களோ?
Clay.
வேறு என்ன கொடுப்பீங்க? அப்பா அம்மா தர சாக்லேட் உங்களோட ஃப்ரெண்டுக்கு கொண்டே கொடுக்குற நீங்கள்? ஆ சரி, வேறு என்ன எல்லாம் கொடுப்பீங்க?
அவண்ட வேட்டைக்கு பென்சில் புத்தகம் எல்லாம் கொடுக்கணும்.
சரி, உங்களோட பர்த்டேக்கு என்ன தந்தவா?
புத்தகம், கொப்பி,
சரி, உங்களோட பர்த்டேக்கு அப்பா என்ன வாங்கி தந்தவர்?
பொம்மையும் வாங்கி தந்தவ.
பொம்மையெல்லாம் வாங்கி தந்தவாவோ? அப்பா என்ன வாங்கி தந்தார் பிள்ளை என்ன பர்த்டேக்கு?
அம்மா அப்பா பர்த்டே சொல்லிட்டு வாங்கி தந்தேன்.
என்ன வாங்கி தந்தவையா?
பர்த்டே சொல்லிட்டு.
பர்த்டேக்கு சட்டை வாங்கி தந்தவையோ? என்ன கலர் சட்டை வாங்கி தந்தவையா? ஞாபகம் இல்லையோ? ஆ, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சிவானி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா ஆராதனா வந்திருக்கிறா. ஆராதனா, என்ன பேர் அப்பாக்கு? ஆராதனா அப்பாக்கு.
கோவினா.
அம்மாக்கு என்ன பேர்?
விஷாலி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் ஆராதனா வீட்டை?
அம்மாமா, தாத்தா, பெரியப்பா, பெரியம்மா, அக்கா, அண்ணா.
ம், சரி. அக்காக்கும் அண்ணாக்கும் என்ன பேர்?
கிரிசி.
அப்பா அம்மா என்ன வேலை செய்யணும்?
அம்மா டிஎஸ்.
ஓகே. அப்பா? அம்மா டிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிறா. சரியே. அப்பா என்ன வேலைக்கு போறவர்? போறவரே அப்பா வேலைக்கு? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க ஆராதனா?
போயா.
பயம் சொல்ல போறீங்களா? சரி, சொல்லுங்க பாப்போம்.
Pie. Baking in the kitchen to make a pumpkin pie. Be sure to cup a slice before you say goodbye.
Thank you, தேங்க்யூவே. சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
No dear.
Noodles என்னத்தோட சாப்பிடுவீங்க?
But
ஆ, பெருமா சாப்பிடுவீங்களா? என்னவா வர விருப்பம் ஆராதனாக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்தா பிறகு?
Doctor
டாக்டரா வரணுமெண்டு ஆசை. ஆனா நூடுல்ஸா சாப்பிட்றது அப்படியே. சரி, உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
Sujati.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம்
எந்த ஸ்கூல்?
மேனிப்பை.
ஓகே, மானிப்பாயில படிக்கிறீங்க. சரி, எனக்கு இப்போ அடுத்தது என்ன நிறைய வருது பாட்டு பாடி காட்டுறீங்களோ? சரி, பாடுங்க பாப்போம்.
நரி வருது நரி வருது, கக்கா கக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, குட்டாஞ்சோறு கொண்டு வா. நிலா நிலா வந்தாச்சு, ஆமையாருங்கே. ரயிலு வண்டியும் வந்தாச்சு, முயலு வீடுங்கே. சேவல் கோழி குடும்பத்தோடுங்கே.
ம், இடையில நாங்கள் மறந்து போனோமே, அப்படித்தானே? நூடுல்ஸை சாப்பிட்டா படிக்கிற எல்லாமே நாங்கள் மறந்து போவோம். ஆராதனா என்ன செய்யணும் நூடுல்ஸ் சாப்பிட்டா?
மரக்கறி எல்லாம் போட்டு சாப்பிடணுமே. அப்படி சாப்பிடுவீங்களோ? அப்படி சாப்பிடுவீங்களே இனிமேல்? அப்பதான் நீங்க படிக்கிறது எல்லாமே ஞாபகத்துக்கு நிற்கும். சரி, இங்கிலீஷ் பாட்டு என்ன பாட போறீங்க?
Yellow.
ஆ, பாடி காட்டுங்க.
Yellow, yellow, my favorite fruit is yellow. It's very, very good. I like banana. Yummy, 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 yummy. Yellow, yellow, my favorite fruit is yellow. It's very, very good. I like mango. Yummy, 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 yummy.
சரி, பிள்ளைக்கு என்ன பழம் பிடிக்கும்?
Mango.
Mango தான் பிடிக்கும். சரி, ஓகே. எனக்கு தருவீங்களே சாப்பிட்டா? ஆ, தருவீங்களே எனக்கு? சரி, இப்போ எனக்கு அடுத்த கதை சொல்றீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க?
சிங்கமும் ஒரு ஊர்ல சிங்கம் வாழ்ந்து வந்தா. அப்ப சிங்கம் மரத்துக்குள்ள படுத்துட்டுதான். அப்ப முயல் வந்து அதுக்கு மேல ஏறி விளையாடி கொண்டு நின்றதா. அப்ப சிங்கம் சொன்னது, முயலரே முயலரே, நான் இன்றைக்கு என்ன சாப்பிடாம விட மாட்டேன். முயல் சொன்னது, நீ என்ன சாப்பிடாத, எனக்கு 3 குழந்தைகள் இருக்கு, நான் சாப்பாடு கொடுக்க இயலாது. அப்ப சிங்கம் சொன்னது, சரி உன்னை விட்டுறேன், நீ
ம் சரி, நான் உன்னை விடுறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி முயல் அனுப்பிட்டுது சிங்கம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது? என்ன நடந்தது அதுக்கு பிறகு? ஓ, இவ்வளவுதான். சிங்கம் வந்து இறக்கப்பட்டு முயலை விட்டுட்டுது, 3 பிள்ளைகள் இருக்கு அப்படி என்று சொன்ன உடனே என்ன இரக்கமுள்ள சிங்கம் அந்த சிங்கம். சரி, பிள்ளைக்கு என்ன விலங்கு பிடிக்கும்?
முயல் முயல்.
ம், முயல் தான் பிடிக்குமோ? அதான் முயல் கதையை கொண்டு வந்த நீங்களோ? சரி, இப்ப எனக்கு ஆத்தி சுடி சொல்லி காட்டுறீங்களோ?
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி சொல்லுவான் ஜாமி. அறஞ்செய்ய விரும்பு ஆறுவது சினம், இயல்வது கரவி, ஈவது விளக்கே, உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடே, எண்ணெழுத்திகளே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் புற்றுன் ஒப்புல ஒழுகு, ஒதுவது ஒளியே, அவ்வியம் பேசே, அக்கம் சுருக்கி, கண்ணுண்டு சொல்லு, நப்போல் வலை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட விடுடேல், இணக்கமைந்து இணங்கு, தந்தையாய்ப்ப நன்றி மறவேல், பருவத்தே பயிற்சை, மன்று வைத்து உன்னில் இயவெல்லாம் செய்ய,
அரவம் மாடு இளம்பஞ்சி துயில் வஞ்சகம் பேசு அழகலாதன செய்ய இளமைகள் அரணை மேவே அனந்தல்லாடே கடிவது மற காப்பது விரத கிழமைப்படவால் கீழ்மை அகற்று குணமது கைவிடு கூடி பிரிய கெடுப்பது ஒளி கேள்வி முயல் கைவினை கரவேல் கொள்ளை விரும்பில் கோதாட்டு ஒளி.
நன்றி, வணக்கம். சரியே, ஓகே. யார் சொல்லுது அந்த பிள்ளைக்கு?
ஆமா.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆராதனா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து 3 குட்டீஸுமே எங்களுக்கு அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த 3 பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.